வணக்கங்கள். சேக்கிழார் குரு பூஜையை முன்னிட்டு நாயன்மார் அருள் வரலாறு சொற்பொழிவு கேட்டுக்கொண்டு வருகிறோம். இன்று ஒன்பதாவது நாள். இன்று நம்முடன் இணைந்து நாயன்மார் வரலாறை நமக்காக உரைக்க இருப்பவர் முதலாவதாக செல்வி திசா சுதன். செல்வி திசா சுதன், நீங்க ஆரம்பிக்கலாமா?
அனைவருக்கும் வணக்கம். சிறப்புலி நாயனார். பொன் ஒலிக்கும் சோழ நாட்டினிலே அமைந்துள்ள புண்ணிய பூமியாம் திரு ஆக்கூர் எனும் நகரத்தில் நான்மறை ஓதும் அந்தணர் மரபிலே சிறப்புலியார் எனும் திருநாமம் சிவபெருமான் மீது மிகுந்த பக்தி அன்பையும் கொண்டிருந்தார். பிறந்த ஊராகிய திரு ஆக்கூர் திருத்தலத்தில் வீற்றிருக்கும் தான் தோன்றி ஈஸ்வர பெருமானை தீராத பக்தியுடன் தினமும் வழிபட்டு வந்தார். அடியார்களின் பசியை போக்குவதே தனது வாழ்க்கையின் குறிக்கோளாக கொண்டார். உருத்திராட்சமும் திருநீறும் அணிந்த சிவனடியார்களை காணும் போதெல்லாம் விழுந்து வணங்கி எப்போதும் அவர்களை ஆதரித்து வந்தார். விருந்தோம்பலும் இலக்கணம் அறிந்து தமது இல்லம் தேடி வரும் சிவனடியார்களை அன்புடன் அழைத்துச் சென்று திரு அமுது அளித்து வேண்டிய பணிவிடைகளை செய்வதே இவருடைய வழக்கம். செல் விருந்தோம்பி வருவிருந்து காத்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு எனும் வள்ளுவர் வாக்கிற்கு இணங்க வாழ்ந்து வந்தார். தன்னிடம் இருக்கும் பொருள் அனைத்தும் இறைவன் தந்தவை என எண்ணினார். இதனால் அனைத்தையுமே சிவனடியார்களுக்கே வாரி வழங்கினார். தன்னை சுற்றியுள்ள அனைத்தையுமே சிவமாக கொண்டார். சிவ பணிகளை செய்தார். தினமும் ஐந்தெழுத்தை முக்காலமும் ஓதி நெஞ்சார மகிழ்வார். ஐயமிட்டுண் எனும் ஔவையார் வாக்கிற்கு இணங்க வேண்டியவர்களுக்கு வேண்டியவற்றை குறைவின்றி கொடுத்து ஆனந்தம் அடைவார். சேக்கிழார் பெருமான் சுவாமிகளை வள்ளலார் என்று குறிப்பிடுகிறார். சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புலிக்கு மடியேன் என்று திருத்தொண்டர் தொகையில் சுந்தரரால் பாராட்டி பாடப்பட்டார். உலக மக்கள் நலன் கருதி நல்வேள்விகள் செய்து வந்தார்.
இவர் வாழ்ந்த ஊரில் தவர்களுக்கு வேண்டியவற்றை வழங்கும் தன்மையுடைய வேதியர்கள் வாழும் ஊர் என சம்பந்தப் பெருமான் புகழ்ந்து பாடியுள்ளார். இங்கு தூய மலர்ச் சோலைகளும் சுடர்விடும் மாடங்களும் அழகாகக் காட்சியளிக்கும். மறைமொழி முழக்கம் மேலோங்கி நிற்கும். தூப சுகந்தம் வீதியெங்கும் பரவும். வேள்விச் சாலையில் இருந்து எழும் ஹோமப் புகை விண்ணும் மண்ணும் பரவும். எம்பெருமான் திருநாமம் எந்நேரமும் ஒலிக்கும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த திருவூரிலே சுவாமிகள் வாழ்ந்த காலத்தில் சோழ நாட்டை ஆண்ட அரசன் தினமும் ஆயிரம் பேருக்குத் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் அன்னதானம் செய்வதாக ஒரு விரதத்தை மேற்கொண்டான். அதில் நாயனார் அடியார்களை வரவழைத்து வந்து அமுதளிப்பதைத் தனது பணியாக எண்ணிச் செய்து வந்தார். விரதத்தின் நிறைவு நாளான நாற்பத்தி எட்டாவது இறுதி நாளில் ஆயிரம் பேரில் ஒருவர் குறையவே சுவாமிகள் மிகவும் மனவேதனை அடைந்து பெருமானை மனமுருகி வேண்டினார். நாயனாரின் உருக்கமான வேண்டுதலை நிறைவேற்ற சிவபெருமான் தானே சிவனடியார் வேடம் வேடம் பூண்டு அங்கு நடைபெறும் அன்ன அன்னதானத்தில் கலந்து கொண்டு திரு அமுது உண்டு அருள் புரிந்தார். இறைவனின் திரு அமுதை எண்ணி மகிழ்ந்து அவரையும் உபசரித்து அமுது அளித்து அக மகிழ்ந்தார். சிறப்புலி நாயனாரின் சிவபக்தியைக் கண்டு எம்பெருமான் தனது அருட் திருக்காட்சியைக் காட்டி தன் திருவடி நிழலில் சேர்த்துக் கொண்டார். இங்குள்ள திருத்தலத்தில் சிறப்புலி சந்நிதி அமைக்கப்பட்டுள்ளது. மிகவும் போற்றப்படக் கூடியது. இவருடைய குரு பூசை கார்த்திகை மாதம் பூராட நட்சத்திரத்தில் கொண்டாடப்பட்டு வருகிறது. எனவே நாமும் நம்மால் முடிந்தவரை அடியவர்களுக்குத் தொண்டு செய்து தினமும் இறைவனை வணங்கி அன்புற்று வாழ்வோமாக. நன்றி.
யார் யார் எந்த உடனே?
சிவசங்கரி, பிசாசுதனுடைய பேச்சு முடிவடைந்ததா? அதுக்குள்ள இவங்க
இல்ல இல்ல நான் அடுத் ஆஹ் இல்ல இல்ல அவங்க அவங்களோட ஒழுங்கு சரியா இருக்கு.
ஓ,
அடுத்ததாக ஷானா நித்யகுமார் பேசுவாவா?
ஆமா, ஏன்னா அவங்க தொடர்ந்து அதே சிறப்புலி நாயனாரே பேசினா
இல்ல, ஒரே ஒ- ஒரே நாயனார் தான் ரெண்டு பேர் பேசினவங்க. இது அஹ், அஹ், ரெண்டாவதாக ஷானா நித்யகுமார் பேசுவா இப்ப அஹ், சுந்தரமூர்த்தி நாயனார் பற்றி.
ரெண்டு பேர். ஓகே, நன்றி நன்றி.
ஓகே.
ஆ சரி.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட விடயம் அடியார்க்கும் அடியார் வன்றொண்டர். எமது முழுமுதற் கடவுள் சிவபெருமான். இவர் அன்பே உருவானவர். அன்பும் சிவமும் ஒன்றே என்று எங்கள் சமயம் சொல்லித் தருகின்றது. இரு இப்படிப்பட்ட அன்பே வடிவமாக உள்ள இறைவனை எந்த வழியில் வழிபடுவது?
ஓ ஓமடா
நாம் ஒன்றையும் புதிதாக சிந்தி கண்டுபிடிக்க தேவையில்லை.
சத்யா,
எங்கள் சமயம் எல்லோருக்கும் ஏற்ற வழிபாட்டு முறைகளை
வீடியோ கால். ஓ என்னடா
முறைகளை காட்டுகின்றது. இவை ஒவ்வொன்றும் சிவனடியார்கள் வாழ்ந்து காட்டிய வாழ்க்கை முறைகளாக உள்ளன.
என்னது? அப்படியே சரி சரி பரவாயில்லை.
இவற்றில் ஒன்றை பின்பற்றினாலே போதும், எங்களுக்கு சிவனுடைய அருள் நிச்சயம் கிடைக்க வழியுண்டு.
ஆ.
சிவபெருமானுடன் நட்புறவு கொண்டு வாழ்ந்து காட்டியவர் சுந்தரமூர்த்தி நாயனார் என்று அழைக்கப்படும் வன்றொண்டர் ஆவார். அது என்ன வன்றொண்டர்? ஆமாம், சுந்தரர் ஒரு தொண்டர்தான். ஆனால் உரிமையுடன் நெருக்கமாக சிவபெருமானிடம் பேசியவர். சிவபெருமான் தனது நண்பன் என்ற எண்ணத்துடன் அவரை வசை பாடியும், அதாவது திட்டியும் பாடினார். நாம் கேட்டது கிடைக்காவிட்டால் எம் நண்பருடன் நாம் உரிமையினால் கோபப்படுவோம் அல்லவா? அது போன்றே சுந்தர் சுந்தரரும் சிவபெருமானுடன் கோபப்பட்டு பாடிய திருமுறைகள் உள்ளன. அதனால் அவரை வன்மை பேசிய அடியார் என்றும் அழைப்போம். சிவபெருமானுடன் மிக நெருங்கிய தோழமை கொண்டு வழிபடாமல் என்று வழிபடலாம் என்று காட்டியவர் சுந் காட்டிய சுந்தரர் இன்னும் ஒரு உண்மையை எங்களுக்கும் சொல்லியுள்ளார். சிவனை வழிபட்டால் தான் சிவபெருமானுடைய அருளை பெற முடியும் என்று நாம் நினைக்கின்றோம். அப்படியல்ல, சிவனை வழிபடாமல் சிவபெருமானுடைய பூரண அன்பை பெற முடியும். அதற்கு ஒரு சிறந்த வழி இருக்கின்றது என்று எங்களுக்கு உணர்த்தியவர் வன்றொண்டர். அது என்ன வழி என்று கேட்கிறீர்களா? சொல்கிறேன், கேளுங்கள். அதுதான் அடியார் வழிபாடாகும். ஆமாம், சிவபெருமானின் அடிய அடியார் அடிய அடியார்களே சிவனடியார்கள் என்று அழைப்போம் அல்லவா? இந்த சிவனடியார்களை வணங்கினாலே எங்களுக்கு சிவபெருமான் அருள் புரிவார் என்று காட்டி சென்றவர் சுந்தரமூர்த்தி நாயனார். எங்கள் சமயத்தை நினைக்க எனக்கு பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் உள்ளது. சிவனடியார்களை வணங்குவது சிவனை வணங்குவதற்கு நிகர் என்று எடுத்து சொல்லும் உயர்ந்த நெறி எங்கள் சைவ நெறியாகும். சிவனடியார் வழிபாட்டு முறையை நிலைநாட்டவும் அதன் பெருமையை எங்களுக்கு உணர்த்தவும் அவர் என்ன செய்தார் என்று நாம் பார்க்க வேண்டும் அல்லவா? அவருடைய காலத்தில் முற்பட்ட எல்லா சிவனடியார்களின் பெயர்களையும் தொகுத்து திருமுறை பாடினார். திருத்தொண்டர் தொகை என்று அழைக்கப்படும் பதினோரு பாடல்கள் கொண்ட இந்த பதிகம் மிகவும் சிறப்பான பதிகமாக கருதப்படுகின்றது. தில்லை வாழந்தனர் தமடியார்க்கும் அடியேன், திருநீல கண்டத்து குயவனார்க்கு அடியேன் என்று அழகிய தமிழில் இனிமையாக பாடி தந்துள்ளார் சுந்தரர். இவ்வாறு ஒவ்வொரு அடியாரையும் பெயரிட்டு எங்களுக்காக காட்டியவர் வன்றொண்டர் ஆவார். ஒவ்வொரு பாடலிலும் தன்னை அவ்வடியாருக்கும் அடியவர் என்று குறிப்பிட்டுள்ள பணிவை நாம் கவனிக்க வேண்டும். சிவபெருமானுடைய நண்பராக இருக்க இருந்தபோது தன்னை சிவனடியார்களுக்கு அடியவர் என்று சொன்ன பண்பாட்டை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இறைவனை பணிய முதலில் எங்களுக்குள் பணிவு என்ற நல்ல பண்பு முக்கியம் என்பதை காட்டியவர் சுந்தரர். இந்த பண்பாட்டை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இறைவனை வழிபடுகிறோம் என்றும் எங்களுக்கு கடவுளை பற்றிய கருத்துக்கள் தெரியும் என்றும் நாம் பெருமைப்படுவது தவறு. நாம் என்றும் பணிவுள்ளவர்களாக இருப்ப இருப்பதைத்தான் சிவபெருமான் விரும்புகிறார். அதை தெளிவாக எடுத்து காட்டுவதுதான் அடியார் வழிபாடாகும். இதை எங்களுக்காக காட்டி சென்றவர் வன்றொண்டராகிய சுந்தரர். சிவனடியார்களை நாம் வணங்கி அவர்களுக்கு பணி செய்தால் சிவபெருமான் மகிழ்வார் என்பது சுந்தரர் காட்டிய வழி ஆகும். இது ஒரு நல்ல வழிதானே? இது சைவ சமயத்தின் முக்கிய கொள்கையாகும். இறைவனை வழிபட எத்தனையோ வழிகளை எங்கள் சமயம் காட்டுகின்றது. இதில் இறைவனை வழிபடாமலேயே இறைவனுடைய அன்பை பெறலாம் என்பது எவ்வளவு வித்தியாசமானது, புதுமையானது, சிறப்பானது. சைவ சமயத்தின் சிறப்புகளில் இதுவும் ஒன்றென்று எனக்கு தோன்றுகின்றது. ஒரு சமயம் மனிதனுக்கு அவன் முன்னேற வழி சொல்ல வேண்டும். அந்த வழி ஒரே வழியாக இருக்க வேண்டியதில்லை. எல்லா ஆறுகளும் நதிகளும் கடலில் தான் போய் சேர்கின்றன.
அது போன்றே பல வகையான வழிபாடுகளும் எங்களை பக்குவப்படுத்தி நிறைவாக எங்களை சிவபெருமானிடம் கொண்டு சேர்க்கும் என்று என்ற உண்மையை சுந்தரரின் அடியார்க்கும் அடியேன் என்ற கொள்கை காட்டுகின்றது. இது எங்கள் சமயத்தின் சிறப்பு. இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சுந்தரரின் வாழ்க்கை இப்பாடத்தை ப- படமாக்கி காட்டுவதை நான் உணர்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹ் நன்றிமா ஆஹ் லக்ஷானா நித்யகுமார். சுந்தரமூர்த்தியை பத்தி அழகா சொன்னீங்க. அடுத்து சபீனா மாயவதீபம், நீங்க உங்க உரையை தொடங்கலாம்.
வணக்கம். செருத்துணை நாயனார். காவிரி நதி பாயும் சோழவள நாட்டிலுள்ள தஞ்சாவூரில் வீரமிகு வேளாளர் மரபில் அவதரித்தார். அவர் சிவபக்தியிலும் சிவனடியார் பக்தியிலும் சிறந்த மெய்யன்பர். இவரது தூய வெண்ணீற்று உள்ளத்தில் எழுகின்ற உணர்வுகளை எல்லாம் எம்பெருமான் பாத கமலங்களின் மீது செலுத்தினார். எல்லோரிடத்தும் மிகவும் பணிவன்புடன் நடந்து கொள்வார். அடியார்களின் நலனுக்காக தன் உடல், பொருள், ஆவி அனைத்தையும் அர்ப்பணித்து வாழ்ந்தார். சிவனடியார்களுக்கு யாராயினும் தீங்கு விளைவித்தால் உடனே அவர்களை கண்டிப்பார். அவர்களை தண்டிக்கவும் தயங்க மாட்டார். எப்பொழுதும் இறைவனை தியானித்துக் கொண்டே இருப்பார். அடியார்களை காப்பதில் பணிவோடும் மிக்க துணிவோடும் காணப்பட்டார். உள்ளும் புறமும் ஒழுக்கம் வலுவா நெரு நெறியுடன் வாழ்ந்தார். சுவாமிகள் திருவாரூரில் கோயில் கொண்டிருக்கும் தியாகராஜ பெருமானை வழிபட்டு அரும்பெரும் தொண்டாற்றி வந்தார். சிவாலயங்களுக்கு திருப்பணி செய்வதே தனது குறிக்கோளாக கொண்டிருந்தார். ஆலயங்களில் நடைபெறும் இறை வழிபாடு எதுவித இடையூறுமின்றி நிகழ அரும்பாடுபட்டார். இறைவனுக்கு மலர் தொண்டு செய்து வருவார். திருக்கோயிலில் அமைந்துள்ள பூந்தோட்டத்தை பராமரித்தல், பூமாலை தொடுத்தல் என்பவற்றை தனது அரும் பெருந்தொண்டாகக் கொண்டார். தன் கைவசம் உள்ளவை இறைவனை போய்ச் சேரும் போது பேரின்பம் அடைவார். நாயனார் ஒருமுறை ஆலய மலர் மண்டபத்தில் அமர்ந்து இறைவனுக்கு பூமாலை தொடுத்து கொண்டு இருக்கும் பொழுது ஆலய தரிசனத்துக்காக வந்திருந்த பல்லவ அரசன் காடவர்கோன் கலத்சிங்கனுடைய பட்டத்து ராணி மண்டபத்தின் அருகே கீழே விழுந்திருந்த பூ ஒன்றினை எடுத்து முகர்ந்து பார்த்தாள். இதனை அவதானித்த சுவாமிகள் மிகுந்த கோபம் கொண்டார். பட்ட பட்டத்தரசி என்று கூட எண்ணாமல் இறைவனுக்கே உகந்த மலரை எடுத்து முகர்வதா என்று உள்ளம் பொறுக்காது அவருடைய கூந்தலை பிடித்து இழுத்து கீழே தள்ளிவிட்டு அரசியாரின் மணி மூக்கினை சீவினார். அங்கு வந்த அரசனிடம் அஞ்சாமல் நடந்தவற்றை கூறினார். தனது செயலுக்கான காரணத்தை விளக்கினார். இறைவன் மீது நாயனார் கொண்டுள்ள தீராத பக்தியைக் கண்டு அரசன் தலை வணங்கினான். எம்பெருமான் அடியார்கள் பக்தியைக் கண்டு அரசனுக்கும் அரசியாருக்கும் அடியாருக்கும் அருள் புரிந்தான். இறைவனோ தொண்டருள் ஒடுக்கம், தொண்டர் தம் பெருமை சொல்லவும் பெரிது. இவ்வாறாக இறைவன் தூய திருவடிக்கு இடையறாது தொண்டுகள் செய்து வந்த செருத்துணை நாயனார் எம்பெருமான் திருவடி நிழலில் இணைந்து கொண்டார். இவருடைய குரு பூசை ஆவணி மாதம் பூச நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. இவர் மன்னவனாம் செருத்துணை தன் அடியார்க்கும் அடியேன் என்று புகழ்ந்து பாடப்பட்டார். ஒழுக்கத்தில் உயர்ந்த நிலையில் உள்ளவர்களாக இருந்தாலும் குற்றம் செய்யும் போது உடனே தண்டிக்கப்பட வேண்டும். திருமஞ்சனத்துக்கு செல்லும் முன் இறைவனுக்கு சொந்தமான எந்த பொருளையும் நாம் தீண்டவோ நுகரவோ கூடாது என்பதனையும் நாம் கருத்தில் எடுத்துக் கொள்ள வேண்டும். இதனையே செருத்துணை நாயனார் வரலாறு காட்டுகிறது. உலக இந்து சமய ஆன்மீக கலாச்சார மையம் சிவஸ்ரீ அண்ணா இணையதளத்திற்கு நால்வர் தமிழ் கலை நிலைய மாணவர்கள் சார்பாக நன்றி.
மிக்க நன்றிமா. செருத்துணை நாயனாரை பத்தி அருமையா சொன்னீங்க. இன்று நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட குழந்தைகள் அனைவரும் லண்டன் சைவ முன்னேற்ற சங்க நால்வர் பாடசாலை மாணவர்கள். அதாவது தங்கள் பெற்றோர் அல்லது பாடசாலை ஆசிரியரின் வழிகாட்டுதலின்படி தமிழ் மொழியை படித்து நாயன்மார் வரலாற்றை புரிந்து கொண்டு அதை நமக்காக இங்கு சமர்ப்பித்துள்ளார்கள். ஆஹ் அவர்களது உரை நன்றாக இருந்தது. மிக்க நன்றி. இப்பொழுது திருமதி நிர்மலா ஐஏஎஸ் அவர்கள், அம்மா அவர்களை மகிழ்வுரை வழங்க கோருகிறோம்.
அன்பார்ந்த திஷா சுதன் அவர்களே, சபனி சகி சசிகரன் அவர்களே, லக்ஷணா நித்யகுமார் அவர்களே, சபீனா மாயதீபன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுதல்களும் ஆசி உரைகளும். ஆனால் சொல்லாமல் போன ஒரு புராணம் சிறு தொண்டர் புராணம். ஆகவே நான் நன்றி உரைக்கு இவர்களை பாராட்டுவதற்கு முன்னால் நான் அதனை முடித்து விடலாம் என்று இருக்கிறேன். அப்பொழுதுதான் இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் ஒரு சேர இருப்பார்கள். அதற்கு முன் இவர்களை பாராட்டுவது எனக்கு மிக மிக அவசியம். ஆஹ் அருமையாக விஷா சுதன் அவர்கள் ஆஹ் திருக்குறள், அடுத்து ஔவையார் பாடியது அனைத்தையும் சொல்லி அருமையாக இந்த சிறப்புலி நாயனார் பாடலை கதையை சொன்னார்கள். மிக அருமை. அதனை தொடர்ந்து அதனை அதற்கு நம்முடைய ஸ்ரபணி சசிசேகரன் சகீர சசிகரன் அவர்களும் அழகாக சொன்னார்கள். ஐயம் எட்டு உன் இதெல்லாம் வந்து நீங்கள் அங்கிருந்து பேசுவது எனக்கு மிக சந்தோஷமாக இருந்தது. மிக அருமை. அதாவது இறைவன் ஆயிரமாவது ஆளாக வந்து ஆயிரத்தில் ஒருவனாக வந்து உண்டது சிறப்புலி நாயனார் புராணத்திலே. ஆகவே வெறும் இல் இல் இன்மையால் சென்று இறந்தவர்களுக்கு இல்லை என்று ஈனாது ஐயம் இட்டு உண் என்ற ஒரு கொள்கையை கடைபிடித்தாலே இறைவனை அடையலாம் என்ற ஒரு நிகழ்வை இந்த இரண்டு குழந்தைகளும் மிக அருமையாக சொன்னார்கள். அடுத்து நம்முடைய லக்ஷணா நித்யகுமார் செருத்துணை நாயனார் கதையை சொன்னார்கள். பக்தி மார்க்கத்திலே வாழெல்லாம் எடுத்து வெட்டக்கூடாது என்று யார் சொன்னது? இறைவனுக்கு ஒரு இறைவனுடைய ஒரு பூவை எடுத்தமைக்காக கழற்சிங்கர் அவருடைய மனைவியின் தலைமுடியை பிடித்து அவர் மூக்கறிந்தார் என்ற ஒரு கருத்தை மிக அழகாக சொன்னார். அந்த சொல்லும் வல்லமை மிக மிக அருமையாக இருந்தது. உங்கள் அனைவருக்கும் நால்வருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இதிலே சுந்தரமூர்த்தி சாமிகளை பற்றி சொன்னவர் வன்தொண்டர் என்று மிக அருமையாக சொன்னார். இறைவனை அடையும் பொழுது வெறும் பக்தி மார்க்கம் மட்டுமல்ல, தோழமை மார்க்கத்திலும் சக மார்க்கம் என்று சொல்வார்கள். தோழமை மார்க்கத்திலும் இறைவனை வணங்கலாம். தோழமை என்னும் பொழுது எப்பொழுது தோழமை தோன்றும்?
ஒரு இரண்டு உள்ளங்களும் ஒன்றுபடும் பொழுதுதான் தோழமை தோன்றும். ஆகவே இறைவனை அடைய வேண்டும் என்றால் இறை தன்மையோடு அவரை அன்பால் ஆட்கொண்ட வன்தொண்டர் நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த அறுபத்தி மூன்று பேர்களை பற்றி திருத்தொண்டர் தொகை பாடவில்லை என்றால் நமக்கு இந்த பெரிய புராணம் கிடைப்பது அரிதாக இருந்திருக்கும். நம்பியாண்டார் நம்பியும் இதை பற்றி பாடி இருக்கிறார். இருந்தாலும் இந்த குழந்தைகள் அனைவரும் நான்கு பேரும் மிக மிக அருமையாக ஆஹ் ஒவ்வொரு நாயன்மார்களை பற்றியும் அருமையாக சொன்னீர்கள். இதில் சிறு தொண்டர் விட்டு போயிருக்கிறார். சிறு தொண்டர்.